ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி இருபது, அறிவற்ற செல்வன் உவமை நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். அறிவற்ற செல்வன் உவமை பாகம் ஒன்று. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் பதிமூன்று மற்றும் பதினான்கு. நிகழ்ச்சிக்கு போகலாம். மக்கள் கூட்டத்தில் இருந்த வேத பாரகனான யோவான் இயேசுவை பார்த்து, என்னிடம் இருக்கிறவைகளை நான் அழித்து விட வேண்டுமா? அப்படி செய்து என் குடும்பத்தினர் தங்களுக்கு உரியவைகளை அடையாதபடி ஆக்க வேண்டுமா என்று கேட்டார். இயேசு வேத பாரகனை பார்த்து, அல்ல, கடவுள் உனக்கு கொஞ்சம் சொத்து கொடுத்திருக்கிறார், அது நீதிக்கு பயன்படட்டும், நியாயமான முறையில் அதை பயன்படுத்து, அதாவது அதை கொண்டு உன் குடும்பத்துக்கு உதவி செய், அது உன் கடமை. உன் ஊழியர்களை மனித கருணையுடன் நடத்திக்கொள், அது பிறர் சிநேகம். ஏழைகளுக்கும் தேவையில் இருக்கிற வறிய சீடனுக்கும் உதவி செய். இவ்வாறு உன் செல்வம் உனக்கு இடையூறாக இராது, உதவியாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு ஜன கூட்டத்தை பார்த்து, இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், மிக ஏழையான ஒரு சீடனும் செல்வத்தின் மீது பற்று கொண்டிருந்தால் மோட்சத்தை இழந்து போகும் அதே ஆபத்தில் இருப்பான். அவன் என்னுடைய குருவாக ஆன பிறகு பணக்காரரோடு ஒப்பந்தமாகி நீதிக்கு எதிராய் செய்வானானால் அவனுக்கும் அவ்வாறே ஆகும். ஒரு பணக்காரன் அல்லது ஒரு துஷ்டன் உன்னை தன் பரிசுகளால் ஏமாற்றி தன் வாழ்வின் முறைப்படியே உன்னையும் வாழும்படியும் பாவம் செய்யும்படியும் தூண்ட பார்ப்பான். என்னுடைய ஊழியர்களில் கையூட்டு வாங்கும் சோதனைக்கு உட்பட்டும் சிலர் இருப்பார்கள். அப்படி நடக்கவே கூடாது. ஸ்நாபகருடைய முன் மாதிரிகையை பின்பற்றி நடங்கள். அவர் ஒரு நீதிபதியோ நடுவரோ அல்ல. ஆயினும் அவர் இறைச்சட்டம் பதினாறாம் அதிகாரத்தில் சுட்டி காட்டப்படுவது போல் நீதியுடையவும் நடுவருடையவும் நிறைவை கொண்டிருந்தார்.
அவர்கள் பட்சபாதம் செய்யாதிருப்பார்களாக. முக தாட்சண்யம் பாராமலும் லஞ்சம் வாங்காமலும் இருப்பார்களாக. கைகூலி ஞானிகளுடைய கண்களை குருடாக்கி நீதிமான்களுடைய வாக்கியங்களையும் புரட்டிவிடும். மனிதன் மிக அடிக்கடி நீதி என்ற வாளின் கருக்கை பாவிகள் அதில் தடவும் பொன்னால் மழுங்கச் செய்கிறான். அப்படி நடக்க கூடாது. எப்படி எளிமையாய் இருப்பது என்று கற்றுக்கொள். எப்படி மரணிப்பது என்று அறிந்து கொள். ஆனால் பாவத்துடன் சமரசம் செய்யாதே. அந்த பொன்னை ஏழைகளுக்காக பயன்படுத்துவேன் என்ற காரணத்தை காட்டியும் அப்படி செய்யாதே. அது சபிக்கப்பட்ட பொன். அதனால் எந்த நன்மையும் வராது. அது அவமதிப்பான சமரசத்தின் பொன். நீங்கள் போதகர்களாகவும் பண்டிதர்களாகவும் இரட்சகர்களாகவும் இருக்கும்படியாகவே போதிக்கிறவர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்களின் சுயநலம் துஷ்டத்தனத்தோடு நீங்கள் ஒத்துப்போகும்படி செய்யுமானால் நீங்கள் யாராக இருப்பீர்கள்? தீய சாஸ்திரத்தை போதிக்கிறவர்களாக, தங்கள் நோயாளிகளை கொல்லும் வைத்தியர்களாக இருப்பீர்கள், இரட்சகர்களாக அல்ல. இருதயங்களின் அழிவிற்கு பங்காளிகளாய் இருப்பீர்கள் என்றார். கூட்டத்திலிருந்து ஒருவன் இயேசுவை பார்த்து, நான் உம் சீடன் அல்ல, ஆனால் உம்மை கண்டு வியக்கிறேன். என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லும். மற்றொருவனுடைய பணத்தை நான் வைத்துக் கொள்ளலாமா என்று கேட்டான். இயேசு அவனை பார்த்து, கூடாது, அது திருட்டாகும். வழி போக்கனின் பணப்பை திருடுவது போல என்றார். கேள்வி கேட்டவன் இயேசுவை பார்த்து, அது குடும்பத்தில் உள்ள பணமானாலும் அப்படியா என்று கேட்டான். இயேசு அவனை பார்த்து, அப்படித்தான், மற்ற எல்லாருக்கும் சொந்தமாய் இருக்கிற பணத்தை ஒருவன் மட்டும் வைத்துக் கொள்வது திருட்டுதான் என்றார். கேள்வி கேட்டவன் இயேசுவை பார்த்து, அப்படியானால் போதகரே, தமாஸ்கஸ் சாலையில் இருக்கிற அபெல் மாயிமுக்கு வாரும், வந்து உயில் எழுதி வைக்காமல் இறந்துவிட்ட என் தந்தையின் சொத்தை என் சகோதரன் என்னுடன் பகிர்ந்து கொள்ளும்படி அவனுக்கு கட்டளையிடும். அவன் முழு சொத்தையும் தானே எடுத்துக்கொண்டான். நாங்கள் இருவரும் இரட்டை பிள்ளைகள், வேறு பிள்ளைகள் இல்லை. அதனால் அவனை போன்ற உரிமையே எனக்கும் இருக்கிறது என்றான். இயேசு அவனை பார்த்து, இது ஒரு வேதனையான சந்தர்ப்பம்தான். உன் சகோதரன் நிச்சயம் சரியாக நடந்து கொள்ளவில்லை. ஆனால் நான் செய்யக்கூடியதெல்லாம் உனக்காகவும் அவனுக்காகவும் வேண்டிக் கொள்வதே. அவன் மனம் மாறும்படியாக நான் உன் ஊருக்கு வந்து போதிக்கலாம். உங்கள் இருவர் நடுவிலும் சமாதானம் கொண்டு வர கூடுமா இருந்தால் சாலை பயணம் பற்றி கவலை இல்லை என்றார். கேள்வி கேட்டவன் கோபப்பட்டு கத்தினான், உம்முடைய வார்த்தைகளினால் என்ன பயன்? இந்த விஷயத்தில் அதற்கும் கூடுதலாக அதிகம் தேவைப்படுகிறது என்றான். இயேசு அவனை பார்த்து, உன் சகோதரனுக்கு கட்டளையிடும்படி என்னிடம் சொன்னாய் அல்லவா என்றார். கேள்வி கேட்டவன் இயேசுவை பார்த்து, கட்டளை இடுவது போதிப்பதல்லவே. கட்டளை என்றால் அது எப்போதும் ஒரு அச்சுறுத்தலோடுதான் இருக்கும். எனக்குரியதை என்னிடம் அவன் கொடுக்காவிட்டால் அவனை தாக்குவதாக அவனுக்கு அச்சமூட்டும். உம்மால் அது செய்ய முடியும். சுகத்தை கொடுப்பது போல் நோயையும் உம்மால் கொடுக்க முடியும் என்றான். இயேசு அவனை பார்த்து, மனிதா, நான் அடிப்பதற்காக அல்ல, மனம் திருப்பவே வந்தேன். ஆனால் என் வார்த்தையில் உனக்கு விசுவாசம் இருந்தால் உனக்கு சமாதானம் ஏற்படும் என்றார். கேள்வி கேட்டவன் இயேசுவை பார்த்து, எந்த வார்த்தையில் என்று கேட்டான். இயேசு அவனை பார்த்து, உனக்கு ஆறுதல் வரும்படியாகவும் உன் சகோதரன் மனம் திரும்பும்படியாகவும் நான் ஜெபிப்பதாக கூறினேனே, அந்த வார்த்தையில் என்றார். கேள்வி கேட்டவன் இயேசுவை பார்த்து, முட்டாள்தனம், அதை விசுவசிக்க நான் அப்படியொன்றும் பைத்தியக்காரன் இல்லை, நீர் வந்து அவனுக்கு கட்டளையிடும் என்றான்.
இயேசு அவனை பார்த்து, மனிதா, உங்களுக்கு இடையில் நீதிபதியாகவோ வழக்கு பேசுகிறவனாகவோ என்னை யார் நியமித்தார்கள்? யாரும் இல்லை. ஆயினும் இரு சகோதரர்களுக்கு இடையில் ஒரு தகராறை தவிர்க்கும் பொருட்டு நான் வந்து சமாதானம் செய்தல், ரட்சித்தல் ஆகிய என் அலுவல்களை செய்ய தயாராய் இருந்தேன். நீ என் வார்த்தைகளை விசுவசித்திருந்தால் அபேல் மாயிமுக்கு நீ திரும்பி போகும்போது உன் சகோதரன் ஏற்கனவே மனம் மாறியிருக்க கண்டிருப்பாய். ஆனால் நீ விசுவசிக்கவில்லை. அதனால் உனக்கு புதுமை கிடைக்காது. உன் சகோதரனுக்கு முன்கூட்டியே அந்த திரவியம் உன் கையில் சிக்கியிருந்தால் உன் சகோதரனுக்கு அதை கொடுத்திருக்க மாட்டாய். நீயே அதை வைத்திருப்பாய். ஏனென்றால் நீ இரட்டை பிள்ளையாய் பிறந்தது உண்மையானது போல் உன்னிடம் இரட்டை ஆசைகள் இருக்கின்றன. உன்னிடமும் உன் சகோதரனிடமும் ஒரே ஒரு சிநேகம்தான் உள்ளது, பொன். ஒரே ஒரு விசுவாசம்தான் உள்ளது, பொன். ஆதலால் நீ உன் விசுவாசத்திலேயே இரு, நான் போகிறேன் என்றார். கேள்வி கேட்டவன் இயேசுவை சபித்துக் கொண்டே சென்றான். ஜனங்கள் துர்மாதிரிகை அடைந்து அவனை தண்டிக்க விரும்பினார்கள். இயேசு அவர்களை பார்த்து, அவனை போக விடுங்கள். ஒரு மிருகத்தை அடித்து உங்கள் கரங்களை ஏன் அசுத்தப்படுத்த வேண்டும்? அவனை நான் மன்னிக்கிறேன். ஏனென்றால் அவனை பொன் என்னும் பேய் பிடித்து வழி தவறி நடத்தி செல்கிறது. நீங்களும் அவனை மன்னித்து விடுங்கள். இந்த நிர்பாக்கிய மனிதனுக்காக அவன் மறுபடியும் மனித தன்மை பெற்று விடுதலை அடைந்த அழகிய ஆன்மாவாகும்படி அவனுக்காக ஜெபிப்போம் என்றார். இயேசுவின் அருகில் இருந்தவர் மற்றவர்களை பார்த்து, அது உண்மை, அவனுடைய பேராசையில் அவன் முகம் கூட பயங்கரமாய் இருந்தது, கவனித்தீர்களா என்று கேட்டான். மற்றவர்கள் அவனை பார்த்து, உண்மைதான், அவன் முன்பு இருந்தவன் போல் இல்லை என்றார்கள். வேறு சிலர், ஆம், அவன் போதகரை புறக்கணித்த போது அவரை ஏறக்குறைய சபித்து அடிக்க போய்விட்டான்.
அவன் தோற்றமும் பேய் போல் இருந்தது. சோதிக்கிற ஒரு பசாசு அவன் போதகரை கெடுதிக்கு இழுக்க பார்த்தான் என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து சொன்ன பதிலை பற்றி அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி இருபது, அறிவற்ற செல்வன் உவமை பாகம் ஒன்று நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. இதன் தொடர்ச்சியை அறிவற்ற செல்வன் உவமை பாகம் இரண்டு எனும் தலைப்பில் பதிவிடும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.